இலங்கை தமிழரசு கட்சி முன்னிறுத்தின இரண்டு வேட்பாளர்களும் திருமதி விவேகானந்த ராஜா மதிவதனி, திரு இமானுவேல் தயாளன் ஆகிய இருவரும் முறையே மேயர் பதவிக்கும் பிரதி மேயர் பதவிக்கும் பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் பத்தொன்பதுக்கு பதினாறு என்கின்ற வாக்குகளின் அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த தெரிவு நிகழ்ச்சிக்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேடமாக எங்களுடைய வேட்பாளர்களுக்கு வாக்களித்த அனைவருக்கும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள், மற்ற கட்சி உறுப்பினர்கள், கூடுதலான உறுப்பினர்களை யாழ் மாநகர சபையிலே பெற்றுக் கொண்டிருக்கிற இலங்கை தமிழரசு கட்சி இந்த இரண்டு பதவிகளையும் பெற்றுக்கொள்வதற்கான முயற்சியிலே எங்களோடு ஒத்துழைத்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எந்தெந்த சபைகளிலே எவரவர் அதிகூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த சபையின் நிர்வாகத்தை அமைப்பதற்கு சகலரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே கோரியிருந்தோம். இந்த கோட்பாட்டுக்கு அமைவாக இன்றைய தெரிவு இடம்பெற்றிருக்கிறது. இந்த கோட்பாட்டையே வேறு சில கட்சிகளும் வலியுறுத்தியிருந்தன, தாங்களாகவே சொல்லியும் இருந்தார்கள், எங்களோடு பேச்சுவார்த்தையிலும் இணங்கி இருந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக தாங்கள் அறிவித்த கோட்பாட்டுக்கு முரணாக மாறாக இன்றைக்கு அந்த கட்சிகள் செயற்பட்டிருப்பது மிகவும் துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம். இன்னொரு கட்சிக்கும் சமனாக உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அதிலே போட்டியிடுவோம்.